ஊரக வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்பன இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவிலில் சாலை மறியலில் ஈடுபட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். ஊராட்சிகளில் காலியாக உள்ள செயலாளர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், ஊராட்சிகளை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளோடு இணைத்தல் மற்றும் பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் மாவட்ட தலைநகரங்களில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக நாகர்கோவிலில் நடைபெற்ற சாலை மறியலில் ஏராளமான அலுவலர்கள் கலந்து கொண்டு கைதாகினர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கைதானவர்களை போலீசார் அப்புறப்படுத்தியதை தொடர்ந்து போக்குவரத்து சீரானது. வேலூர் சத்துவாச்சாரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களின் நீண்டகால நிலுவை கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கமிட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட அரசு அலுவலர்களை மயிலாடுதுறை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர்.